ஓ சித்தப்பா, தாத்தா, ஓ பொட்டிக்கார தாத்தா, என்னன்னு கூப்பிடுறது?
ஏமா மாமான்னு கூப்பிடுமா?
ஓ மாமா, மாமாமா, உள்ளடி அண்ணா அத்தூர் வேம்பலகா.
மாமாவா? ஐயோ மாமான்னு கூப்பிடாத சேர்த்து முண்டை. காத்தாலும் உங்களுக்கு என்ன
ஏ மானம் கெட்டபடி சீப்பட்டு சின்னப்பட்டு சந்தையிலே ஊருகளா போயிருவடா நாசவோட புண்டவாயா.
பூண்டு வாயனா? நான் எப்பா பூண்டு வித்து என்ன போய் பூண்டு வாயங்கிற? ஏன்டி ஆடுகாலி முண்டை?
யாரு நானா?
என்ன
என்கிட்ட என் மத்த பொம்பளை கிட்ட பேசுற மாதிரி பேசக்கூடாது.
ஏன்?
என்கிட்ட ஏதாவது பேசுன இழுத்து வச்சு அறுத்து போடுவேன்.
ஏய் ஐயோ ஐயோ, முதலுக்கே மோசம் வச்சிருக்கியா?
நாக்க சொன்ன நாக்க.
நீ நான் கருத்தன மூக்கறுத்து விட்டுருவேன்.
ஐயோ நீங்க நாசமா போயிருவீங்கண்ணா.
நான் நாசமா போன நீ மாசம் ஆயிருவேன்.
நீங்க இதே ரோட்ல போயிருவீங்க.
நான் கூத்தாடிப்பட்டு இப்படி சுத்திட்டு கூட போவேன்.
அந்த மதுரை வீரனா பார்த்து உனக்கு ஒரு கரண்டி எண்ணெய கொடுப்பாரு.
சாமி எனக்கு ரெண்டு கரண்டி என்ன கூட என் குடும்பம் ரொம்ப பெருசு.
பெருசா? நீங்க ஒரு படி ஆக்க மாட்டடா.
அக்கா இனிமேல் நீ ரெண்டு படி போட்டு ஆக்கு, நீ தானே ஒரு படி ஆக்காதுன்னா.
என்ன சோறாக்குறாங்க? ஐயோ நீங்க நல்லா இருக்கவே மாட்டீங்க.
ஐயோ எங்க ஊர்ல நெல்லெல்லாம் போடுறதே இல்லையா, வெறும் தட்டு மட்டும்தான்.
ஐயோ இந்த பைத்தியக்காரனை வச்சுட்டு என்ன பண்றது?
இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு என் பிகர தாண்ட வேண்டி பியூட்டி குயினு. இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு என் பிகர தாண்ட வேண்டி பியூட்டி குயினு. கொக்கா கோலா குளிக்க வச்சா பொங்கு, ஆளு இவன் நடந்து வந்தா பங்கு. அட கொக்கா கோலா குளிக்க வச்சா பொங்கு, என் ஆளு இவன் நடந்து வந்தா பங்கு. பஞ்சவர்ண பச்சைகிளி மாமனுக்கு நீ குஞ்சுகிளி, நான் தான் உனக்கு பாகுபலி. நான் ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. மஜாவான மூலிப்பு நான் மறைச்சு போடுவேன் கூலிப்பு. நானு தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை நீ தூக்கி புடிச்ச நானும் உள்ள விடுவேன்.
என்னது
தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை நீ தூக்கி புடிச்ச நானும் உள்ள விடுவேன்.
புடவை? டேய் விளக்குமாறு பிஞ்சு போயிரும்.
ஏன் உனக்கு புடுக்கலையா?
ஐயோ இது எனக்கு பிடிக்கலங்க. ஐயோ டேய் இது எனக்கு பிடிக்கவில்லை.
ஓய் இந்த பாட்டு பிடிக்கலையா?
ஆமா
என்னையா எப்படியா பாட்டு ஒரு கானா பாட்டு பிடிக்கலங்கிறியா?
வேற பாட்டு கொடுங்க, வேற பாடுங்கோ.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, பல்ல பல்லன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பல்ல பல்லன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, அழகே அழகே உன்னை மனைவியாகவா, கணவன கையா பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும், கணவன கையா பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும். தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய்ய கூட சொன்னதில்ல, நானே அது நானு நாலு பேரு.
மத்தியில குங்குமத்தை வச்சிடுவேன் நானு, உன் புருஷன் நானு. உங்க அப்பா அம்மா வெறுத்தாலு அண்ணன் தம்பி பிரித்தாலு சத்தியமா நானும் உன்னை விட மாட்டேன். ஒரு பொழுது பார்த்தா மனசு கொள்ளுக்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா மனசு தவிக்குது. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவனை கையா பிடிக்கணும், தலையில ஊம்ப கொடுக்கணும்.
என்ன பேசு?
ஏ பாட்டு 2025 இப்படிதான் ரீமேக்ஸ் எல்லாம் வரும்.
இப்படியா சொல்லுவேன்? கருமாந்திரம் என்னடா இப்படி பாட்டு?
ஏன் இந்த பாட்டுக்கு என்ன உனக்கு பிடிக்கல?
ஆமா, நீ படிச்சவனா?
இல்ல இடிச்சு போன குட்டிச்சவரு.
குட்டிச்சவரா? ஏன் இப்படி பேசுறீங்க?
ஏன் நல்லா தானே?
ஒரு பொட்ட பிள்ளைகிட்ட பேசும் பொழுது மனசுக்குள்ளார அச்சம், மடம், ஞானம், பைப்பு இதெல்லாம் வயசு பேசுடா.
ஆ ஆ ஆ என்னிடத்தில் அச்சம் மடம் நாணம் இல்லையா? ஒரே ஒரு பைப்பு தான் இருக்குது.
அத வச்சு என்ன பண்ணுவ?
எதை வேணா பெட்டகா புட்டதா மொகானி தால கொத்துதா சூப்பவள, பெட்டகா புட்டதா மொகானி தால கொத்துதா சூப்பவள, వాడు వైటి రెండు మూడు ముడిచి వేతాతియవాళ, మాంగయ్యము చెలిచి తిన్నేవమ్మ బిడ్డ తల్లి నువ్వే, మాంగయ్యము చెలిచి తిన్నేవమ్మ బిడ్డ తల్లి నువ్వే, మన్ను ఇచ్చేం తిన్నేవమ్మ మతకా తీరలవే. ఏ కాయా లేదు పొండా నానామికి చూతునా, తుట్టి కడుందుట్టి నూలు దొచ్చిలు అముకుతున్నా, పావాడ వీరంతా ఎత్తాను பூ பூவா தெளிச்சம்மா நீ ரெண்டு கண்ணு கண்ணு ரசாத்தி நடுக்கு நான் ஏமாத்தி முழிச்சவ கண்ணு தள்ளி கண்ணு தள்ளி அழகான குத்த தள்ளி.
ஏய் ஏய், இது பாட்டா?
இது தெலுங்குலயா?
ஓ, தெலுங்கு மொழி.
ஆந்திரா தேசத்துல அந்த காலத்துல எம்டி ராமாராவுக்கு வந்து பாடினாங்க தெலுங்குல இந்த பாட்டு.
ஆஹா, பாடுறா.
இதே பாட்டு நம்ம தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தமிழ ரீமேக்ஸ் பண்ணி பாடினார்.
எப்படி எப்படி பாடினாரு?
பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தா நீட்டிக்கணும், 1 2 3 முடிச்சு போட்டா வாங்கிக்கணும், மாங்கா திருடி திங்கிற பொண்ணு மாசம் எத்தனையோ, மண்ணு தாரே தின்னடி பொண்ணு அச காத்தீரலையோ. பருவம் இல்லை உருவம் உள்வடிவம் காட்டுதடி அடி ஆத்தா நான் உன்னை ஓத்தா இல்ல உன்னை பார்த்தா மனசு துடிக்குதுடி.
ஏய் பைத்தியம், ஏன்டா இப்படி பேசுற?
எனக்கு எல்லா பாஷை தெரியுமாயா?
அருமையா பிறந்து வளர்ந்து வாலிபம் அடைந்து வயதுக்கு வந்தேன்.
அப்படின்னா
வயசுக்கு வந்துட்டேன்னா அட நான் சமைஞ்சிட்டேன்.
வயசுக்கு வருதுன்னா தெரியாது. இல்ல இவங்க 3 பேருக்கு ஆக்கி போட்டு தின்னுட்டு உக்காரட்டும்.
ஏய், என்ன நான் சமையலா ஆக்கி வச்சிருக்கேன்?
ஓய் நீ தாண்டி சமைச்சு போட்டுருவண்ண.
அது இல்லடி, நான் வீட்டுக்கு தூரமாயிட்டேன்.
அண்ணா அப்படியே வண்டி எடுத்து கூட்டிட்டு வந்துருந்தானே.
என்ன வண்டி வேணுங்க?
உம்மாலாக வண்டி இல்ல எம்மாகா வண்டி, எம்மாகா வண்டி கூட்டிட்டு வா.
டேய், எதுக்குடா?
நீ தாண்டி வீட்டை விட்டு தூரம் போயிட்டா அப்படியே சீமான 4 லிட்டர் ஊத்திட்டு கொண்டா.
அட மெண்டலு, அது இல்லடா, நான் முள்ளு மேல சேலைய போட்டுட்டுங்க.
யாரு முன்ன இல்ல மொல்ல மொல்ல எடுக்கணும், மாட்டிக்கிச்சுன்னா டர்ருன்னு கிழிஞ்சிரும்.
கிழிஞ்சிருமா? ஐயோ, நான் புளிய கரைச்சு குடிச்ச ஆமா,
அவதால புடுங்கு புடுங்குன்னு புடுங்கிட்டுமாயா.
என் கையில வேப்பிலைய கொடுத்து,
ஐயோ, இதுக்காக நீ அழுகாதாயா?
அட கையில வேப்பிலைய கொடுத்து என்ன மூளை வீட்டுல உட்கார வச்சாங்க.
ஏன் உனக்கு பேய் பிடிச்சிருக்குதா? பேய் பிடிச்ச பிள்ளைங்களை தான் மூளை வீட்டுல உட்கார வைப்பாங்களா?
அது இல்ல, ஏன் இது வந்து பொம்பளைங்க விஷயம்டி, ராஜ ரகசியம்.
அது எப்படி?
ஒரு ஆம்பளைங்க கிட்ட வெளிப்படையா சொல்லக்கூடாது. அட இங்க வா. அட பொம்பளைங்க விஷயம் இது வந்து ராஜ ரகசியம், வெளிப்படையா ஒரு ஆம்பளைங்க கிட்ட சொல்லக்கூடாது.
அது நியாயம்தான்.
அது ஆம்பளைங்க கிட்ட தானே சொல்லக்கூடாது. ஆனா உன்னை பார்த்தா ஒரு ஆம்பளை மாதிரியும் தெரியல, ஒரு பொம்பளை மாதிரியும் தெரியல.
என்ன பார்த்தா ரெண்டு கட்ட மாதிரி இருக்குதா?
ஆமாங்க ஆமாங்க, அப்படித்தாங்க.
ஒரே ஒரே ஊருக்குள்ள, ஒரே ஒரே கிராமத்துல, ஒரே ஒரே கல்லு கடை, ஒரே ஒரே கடையில தான் ஒரே ஒரே கீரை வடை. அந்த ஒரே ஒரு வடைக்கு தானே 9 பேர் போட்டி. அந்த 9 பேரு அவுத்து போட்டு
கர்மம், என்ன பண்ற?
வேலை. நீ தானே என்ன பார்த்து ஆங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற.
அட அதுல
கண்ணாங்கரு தகிலி
மேல் விலாசம் எழுதுறா, நல்லா எழுது பார்க்கலாம்.
மகாராராஸ்ரீ மண்டையில பிளாஸ்திரி தூக்கி போடு குழல்கார பொண்டாட்டி கர்ப்பஸ்திரி, அதுவும் மாட்டாசுபத்திரி.
இனிமேல் ஆமாட்டா எல்லாரும் வாய்ப்பு. அதே மருமக பேர்.
ஈரோட்டில் ஈ கடித்து 200 பேர் சாவு, சேலத்தில் கொசு கடித்து 400 பேர் சாவு. இன்று
பவானி.
இன்று நமது ராயர்பாளையம் முன்னாடி உள்ள ஒரு ஹோட்டலிலே 4 புரோட்டாவையும் ஒரு சட்டி குருமாவை காணவில்லை. இதை கண்டுபிடித்து கொடுத்தால் 4 இட்லியும் கெட்டி சட்னி இலவசமாக தரப்படும்.
ஆஹா, 4 இட்லிக்காக. சரி சரி.
நடுகண்ட செய்தி, இன்று நாமக்கல்லில் இருந்து ஈரோட்டுக்கு ஒரு லாரியானது மெதுவாக 80 கிலோமீட்டர் வேகத்தில் போய் கொண்டிருந்தது.
என்ன? மெதுவாக எத்தனை கிலோமீட்டர்?
லாரியானது வேகமாக 20 கிலோமீட்டர் வேகத்தில் போய் கொண்டிருந்தது.
சரி சரி சரி
லாரி 20 கிலோமீட்டர் வேகத்தில் போயிருக்குது.
சரி சரி.
அந்த ரோட்டை கடக்கலாம் என்று சொல்லி ஒரு 60 வயது கிழவி மெதுவாக 80 கிலோமீட்டர் வேகத்தில் ரோட்டை கடந்தார்.
மெதுவாக 80 கிலோமீட்டர். ஆமா சரி.
அவர் இருவரும் நேருக்கு நேராக மோதி லாரி அதே இடத்தில் மரணம்.
அப்புறம் கிழவி என்னாச்சு?
லாரி பட்டியல் ஒடுக்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
என்ன அது மட்டும் இல்லைங்க, இன்று நடுகண்ட செய்தி, இன்று நமது கோயமுத்தூரிலிருந்து சென்னை எக்ஸ்பிரஸ் பெங்களூர் ரயிலானது வேகமாக போய் கொண்டிருந்தது. மின்னல் வேகம் அதிவேகமாக போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த ரயிலானது 1 மணி நேரம் தாமதமாகி போனது.
என்னாச்சு என்னாச்சு?
ஏனென்று பார்த்தால் தண்டவாளத்தின் மீது கட்டெரும்புக்கு கட்டெரும்புக்கு சண்டை வந்து விட்டதா.
கட்டெரும்பு கட்டெரும்புக்கா?
இதை பாருங்க, நமது ரயில்வே போலீஸ் புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்.
டேய், என்ன விசாரணை?
புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி சரி சரி.
ஆமா சாமி, இன்று என்னென்ன எழுதுறதுங்க?
எழுதுகிறாயா? மகாராராஸ்ரீ.
மகாராஷ்டிரா அம்மா மேட்ச் வேற இல்லை சாமி. தம்பிங்க வா சாமி. டேய் வாடங்க, முழு சட்டை வா, உனக்கு வா,
நீங்களே நல்லா நினைச்சு நடத்தணும்.
நினைச்சு நடத்துற வா சாமி.
குமி.
குமிங்க. அப்படி இல்லடா, இப்படி கும்பிடா. மேட்சில் தான் நீ பள்ளிக்கூடத்தில் எழுதுவ.
எனக்கு நீ தான் மேட்சா. வா சொல்லு சார்.
மகாராஷ்டிரி.
இப்படி பாரு, ஜனங்களை பார்த்து பாரு. மகாராஷ்டிரி.
மகா கணம் பொருந்திய, கணம் பொருந்திய, தாரா புகழ் படைத்த.
மகா
டேய் டேய், என்னடா வாயிலே வைக்கிற, பொச்சிலையும் வைக்கிற.
சாமி? இது எச்சி பேனா, இது பொச்சி பேனா சாமி. இங்கு கீழே வச்ச பூனை விட்டுட்டு மேல வச்சு அடியில வச்சு எடுத்து.
எச்சி பேனா, பொச்சி பேனா.
தம்பி, முதல்ல பொச்சு கழுவிட்டு வாடா.